J N U இந்த வார்த்தையை கேட்டாலே வந்து எல்லாருக்கும் மனசுல டக்குன்னு ஒரு வார்த்தை, ஒரு சிந்தனை வரும். ஒன்று ஆன்டி நேஷனலிஸ்டாக இருக்கும், இந்தியாவுக்கு எதிராக கோஷம் போட ஒரு ஒரு மாணவர்கள் இருக்க ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ஜேஎன்யூன்னு சொல்லலாம். அப்படித்தான் அது எப்பொழுதும் ஒரு சர்ச்சைக்கு உட்பட்டு தான் இருக்கும். இது தொடர்பாக பல்வேறு வழக்குகள் ஜேஎன்யூ மாணவர்களுக்கு மேலே ஒரு வழக்குகள் பார்த்தீங்கன்னா இந்த டெல்லி நீதிமன்றத்துக்கு முன்னு பல்வேறு வழக்குகள் இருக்கும், காவல்துறை வழக்குகள் பதிந்து கொண்டே தான் இருக்கும். சமீபத்தில் வந்து ஒரு நரேந்திர மோடி மற்றும் அமித்ஷா மீது ஆவேசமாக வந்து ஒரு கோஷம் எழுப்பியிருந்தார்கள். அவர்கள் கல்லறைக்கு செல்ல வேண்டும் அப்படின்றதெல்லாம் கோஷம் எழுப்பியிருந்தார்கள். இந்த இது எதற்காக அந்த இந்த கோஷம் எழுப்பினார்கள் அந்த மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உமர் காலித் மற்றும் சர்ஜில் இமாம் இவர்கள் வந்து சிறையில் இருக்கார்கள். இவர்கள் மேல் வந்து ஒரு ஜாமீன் மறுக்கப்பட்டது. அது தொடர்பாக வந்து ஒரு முழக்கங்கள் இட்டிருக்கார்கள். இது தொடர்பாக வந்து கா பல்கலைக்கழகம் இவர் மேல் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதன் தொடர்பாக வந்து இந்த முழக்கத்துக்கு எதிராக வந்து பாஜக கண்டனம் தெரிவிச்சிருக்கு. ஒரு நாட்டின் ஒரு பிரதமர் மீதும் ஒரு உள்துறை அமைச்சர் மீதும் இப்படி ஒரு ஆவேசமாக கோஷம் எழுகிறார்கள். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே ஜேஎன்யூ அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இந்த மாதிரியான ஆன்டி நேஷனலிஸ்ட் உங்களுடைய ஒரு கூடாரமாக இருக்கிறது என்பது ஒரு அளவுல உண்மைதான். என்ன ஒரு எதற்காக இந்த ஆன்டி நேஷனல் கோஷம், எதற்காக பிரதமர் மோடி அமித்ஷா மீது எதிரான ஒரு கோஷம் அப்படிங்கிறத பார்க்கணும். அது அதுதான் ரொம்ப முக்கியம். அதுல இந்த உமர் காலித், அதுக்கப்புறம் இமாம் சர்ஜல், இவங்க ரெண்டு பேருனுடைய ஜாமீன் மீண்டும் மறுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, டெல்லியில நடந்த மிகப்பெரிய கலவரம், அதாவது ஆன்டி சிஏஏ புரொட்டஸ்ட்ல நடந்த மிகப்பெரிய கலவரத்துல அந்த கலவரத்தினுடைய முக்கிய குற்றவாளியாக இவங்க ரெண்டு பேர். அதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக நீதிமன்றம் கருதுகிறது. ஏன்னா அதுக்கான எவிடன்சஸ் எல்லாம் இன்னைக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அங்க நடந்த அந்த கலவர சம்பவம் நம்ம யார் யாரும் மறந்திருக்க மாட்டோம் என்று நினைக்கிறேன். எப்படிப்பட்ட கல் எறிக்கப்பட்டது, எப்படி அங்கு இந்துக்கள் அன்று படுகொலை செய்யப்பட்டார்கள், எப்படி ஒரு காவல்துறை அதிகாரி அங்க படுகொலை செய்யப்பட்டார், எல்லாமே நம்ம பார்க்கிறோம். அதுல அதுலயும் ஒரு பங்கு மேலாக இந்த இமாம் சர்ஜில் பேசினதுதான். அவன் என்ன பேசினா, வடகிழக்கு மாநிலங்களை, அதாவது சிக்கன் நெக் பகுதியை நாங்கள் சக்கா ஜாம் செய்வோம். சக்கா ஜாம் செய்வோம்னா அந்த இடத்துல முழுக்க போராட்டம் நடத்தி அந்த இடத்துல அக்சஸை வந்து முழுதா இந்தியால இருந்து அதை கட் பண்ணி நாட்டை சிதறடிக்க வேண்டும். அப்ப நாட்டை நீங்க கூறு போடணும்னு பேசின ஒருத்தனுக்கான ஒரு ஜாமீனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டிலேயே படிக்கக்கூடிய மாணவர்கள் அதற்கு ஆதரவாக பேசி சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராகவும் இன்னைக்கு பிரதம மந்திரிக்கும் அமித்ஷாவுக்கும் எதிராக இவர்கள் கோஷம் எடுக்கிறார்கள்னா இவர்கள் எப்படிப்பட்ட தேச துரோகிகள் அப்படின்னு பாத்துக்கோங்க. இவர்கள் எல்லாம் மாணவர்களா? இவர்களெல்லாம் எப்படி இந்தியாவின் மாணவர்களாக ஏற்க முடியும் சொல்லுங்க? இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் இந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்குமே அச்சுறுத்தலாக விளங்கக்கூடியவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர்களா இல்லையா?
இது தொடர்ந்து இன்னைக்கு வந்து இந்த ஜேஎன்யூல இந்த மாதிரியாக ஜேஎன்யூவை வளர்த்தெடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இருந்த இந்த சோகால்டு திராவிட மாதிரியான ஆட்கள், தீகா மாதிரியான ஆட்கள், அந்த கம்யூனிஸ்ட் லிபரல்ஸ், இவங்கெல்லாம் மாதிரி இருக்கிறவங்க தான் இன்னைக்கு கல்லூரிகளிலையும் இது கால பல்கலைக்கழகங்களையும் இன்னைக்கு கையில் எடுத்துக்கொண்டு அதை மொத்தமாக வளர்த்தெடுத்து வருகிறார்கள்.
கம்யூனிஸ்ட்
இந்த மாதிரியான ஒரு தேச விரோதிகள், தேச துரோகிகளை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் கல்லூரி முழுவதுமாக கையில் எடுத்துக்கொண்டு. இவர்கள் தான் சொல்வார்கள் கல்லூரியில் வந்து பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் அரசியல் கலக்கூடாது.
அரசியல் கூடாது,
ஆனா நீங்க அங்கதான் போய் இந்த அரசியலையே நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதுக்கெல்லாம் இத்தனை வருஷம் இவை வளர்த்தேற்கப்பட்டதுக்கு யார் காரணம்? காங்கிரஸ் தான் மிகப்பெரிய காரணம். நீங்க இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்துலதான் இவ்வளவு நாளுமே இந்த ஜேஎன்யூ வந்து இப்படியே வளர்த்திருக்கப்பட்டது. ஒரு காரணம் இருக்கு. இந்த இப்பயும் கூட இந்த காங்கிரஸ்ங்கிறது ஒரு எதிர்கட்சியாக நம்ம அடிக்கடி சொல்ற விஷயம் தான், எதிர்கட்சியாக இல்லை இது எதிரி கட்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை விட ஒரு மோசமா ஒரு இதுக்கு மேல ஒரு மோசமா ஒரு கட்சி வந்து உள்நாட்டுல வந்து இருக்க முடியாது. அந்த மாதிரி இன்னைக்கு பிருத்திவிராஜ் சௌகான் காங்கிரஸ்ல இருந்து பேசியிருக்காரு. ஆஹ் எப்படி வந்து வெனிசுலாவனுடைய பிரசிடென்ட இன்னைக்கு வந்து அவங்க ட்ரம்ப் கைது செய்தாரோ, நாடு கடத்தினாரோ, அது போல பிரதமர் மோடியும் நாடு கடத்துவாரா அப்படின்னு அவங்க வந்து கேக்குறாங்க. அப்படின்னா ஒரு நாட்டினுடைய பிரதமரை நாடு கடத்த சொல்லி இன்னொரு நாட்டுக்காரரை வந்து நீங்க அழைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா
அடிமைத்தனத்தின் அடிமை எச்சங்கள் தான் அவர்கள்.
அடிமையின் எச்சங்கள்னு ஒரு பக்கம் இல்லாம இவர்கள் தேச துரோகிகளா இல்லையா, இவர்கள் இவர்கள் மேல தேச துரோக சட்டம் பாய வேண்டுமா வேண்டாமா, இல்ல இந்த கட்சி இன்னைக்கு வந்து ஏன்னா இதற்கு வந்து இது கண்டிச்சு இன்னைக்கு காங்கிரஸ் அறிக்கை எதுவும் வெளியிடல, மல்லிகார்ஜுன கார்கே இதுக்கு எதுவும் மறுப்பு தெரிவிக்கல, எந்த கண்டனமும் இது வரைக்கும் வரல.
எந்த கண்டனம் தெரிவிக்கப்படல.
அப்படின்னா இந்த கட்சியே இந்த தமிழ் இன்னைக்கு இந்தியாவுல இருக்கணுமா வேண்டாமா, இருக்கலாமா இந்த கட்சி முதல்ல இந்தியாவுல? எப்படிப்பட்ட ஒரு தேச துரோகிகளை நாம் இங்க வளர்த்தெடுத்திருக்கிறோம், எப்படிப்பட்ட தேச துரோகிகள் இந்த நாட்டுல இருந்துட்டு இருக்காங்க, அவர்கள் எதிர்கட்சியாகவும் இருக்கிறார்கள் என்பதை போன்ற ஒரு துரதிருஷ்டம் இந்தியாவுக்கு வேற எதுவுமே இல்லை. எப்படி வேணா நீங்க வந்து உங்களுக்குள்ளார வந்து கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாக பிரச்சனைகள் பல்வேறு இருக்கலாம். இல்ல இந்த ஆட்சி சரியில்லை என்று விமர்சிப்பதற்கு எதிர்கட்சிக்கு உரிமை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சி தேவை என்றுதான் நாமளும் கருதுகிறோம். ஆனால் அந்த எதிர்கட்சியினுடைய லிமிட் என்ன? நீ வந்து வெளிநாட்டுக்காரனை வந்து நீ உள்ள வர சொல்லி நாடு கடத்த சொல்லி நீ ஒரு நாட்டினுடைய பிரதமரை நீ சொல்கிறாய் என்றால், ஏற்கனவே ராகுல் என்ன பேசுறாரு, ஜென்சி போராட்டம் இங்க வரணுன்றாரு. அப்ப என்ன மனநிலையில இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கு அப்படின்னு பாருங்க. அப்ப இந்த மனநிலையில காங்கிரஸ் இருக்கும் பொழுது ஜேஎன்யூல இருக்கக்கூடிய சில மாணவர்கள் இந்த மனநிலையில இருக்கக்கூடியது பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஏற்கனவே நீங்க தானே அந்த ஜேஎன்யூ இந்த லெவல்ல இன்னைக்கு நீங்க கொண்டு வந்து வச்சிருக்கீங்க.
கொண்டு கொண்டு
இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஜேஎன்யூனுடைய அந்த சீஃப் செக்யூரிட்டியாக இருக்கக்கூடியவர் இன்னைக்கு இது இந்த மாணவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இது வந்து வரவேற்கத்தக்கது. உடனடியாக இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். இதுல வேற அந்த மாணவர் சங்கத்து தலைவர், அதாவது ஜேஎன்யூஎஸ்யூனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அதித்தி மிஸ்ரான்னு நினைக்கிறேன், அவங்க பேசும் பொழுது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, யாரு நாங்க வந்து இது போலலாம் பேசவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதற்கான கோஷங்கள் எழுப்பியதற்கான இந்த வீடியோக்கள் வந்து இன்னைக்கு தெளிவாக ஆதாரமாக இன்னைக்கு இருக்கிறது.
ஆதாரங்கள்.
அதனால என்ன இன்றைக்கு எப்படியெல்லாம் ட்ரெண்டுகள் செட்டப் செட் செய்யப்படுகிறது என்றால், இன்னைக்கு தேச துரோகம் செய்தவர்களுக்கும் இல்லை இந்த நாட்டை கூறு போட வேண்டும் என்று சொல்வதற்கும் ஆதரவான இந்த குரல்கள் இங்கு எழுப்பப்படுவது என்பது வந்து இது மிகவும் வந்து ஆபத்திற்குரிய ஒரு விஷயம். அதை ஆதரிக்கக்கூடிய மனநிலையில பேசக்கூடிய எதிரி கட்சி எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகளாக விளங்கக்கூடிய எதிர்கட்சிகள் இன்னும் அபாயகரமானது. குறைஞ்சபட்சம் காங்கிரஸ் கட்சியவே நீங்க அந்த கட்சியவே நீங்க வந்து டிபார் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இந்த மாதிரியாக பேசக்கூடியவர்கள் மேல நடவடிக்கை என்பது எடுத்தாக வேண்டும் மத்திய அரசு. இன்னும் இவர்களை விட்டு வைத்துக் கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் அது இந்த நாட்டின் பாதுகாப்பிற்கும் இறையாண்மைக்குமே வந்து ஆபத்தாக முடியும் என்பதுதான் நம்ம கருத்து. இதுல ஜேஎன்யூல எந்த இந்த கோஷங்களை எழுப்பிய மாணவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை என்பது காவல்துறை எடுக்க வேண்டும். அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும்.